It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு காசிப்பில் இறங்கிட்டாங்க ஒரு இந்த trio gang. So VJ Parvathy, Kalaiyarasan and Diwagar. So இவங்களுக்குள்ளே வந்து ஒரு சில கான்ஃப்ளிக்ட் வந்து வர்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், கம்ருதீன் கூட வந்து விஜே பார்வதி வந்து க்ளோஸாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திவாகருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல போல். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வேணுன்ட்டே வந்து பயங்கரமாக வந்து இன்சிஸ்ட் பண்ணி ஒரு விஷயங்களை வந்து அவங்க இப்போ டிஸ்கஷனில் இருக்கும் போது வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, ஒரு சில கேரக்டரை வந்து நம்ம நம்பவே கூடாது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்பர் 1 வந்து கம்ருதீன், அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ், அதுக்கப்புறமா நம்ம வினோத், அதுக்கப்புறம் ரம்யா. ஸோ இந்த 4 பேரை நம்பவே கூடாது. இதில் நம்பர் 1 வந்து கம்ருதீன் அப்படின்னு சொல்லி அழுத்தி அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏன்னா கம்ருதீன் கூட நல்லா க்ளோஸாக விஜே பார்வதி பேசிகிட்டு இருக்கிறனால. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளை கெட்டவங்க ஆக்கி விட்டுட்டு அவங்க வந்து நல்லவங்க மாதிரி வந்து போயிடுவாங்க. ஸோ அவங்க அதை வந்து நம்மளை கெட்டவங்க ஆக்கிட்டுமே அப்படின்ற ஒரு கவலையும் அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஆழமாக வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே வந்து கடுப்பாயிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையே சொல்லாதீங்க, சும்மா நீங்கள் நான்லாம் பர்ஃபெக்டாக பவுண்ட்ரி செட் பண்ணி நான் பழகிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் வந்து உனக்கு இருக்கிற தாட்டை வந்து நீ சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து விஜே பார்வதி கம்ருதீனுக்கு லைட்டாக சப்போர்ட் பண்ணி பேசின மாதிரி பேசினாங்க. ஆனால் அதை வந்து அவர் ஏற்றுக்கவே இல்லை. நான் என்ன சொன்னாலும் நீ வந்து இப்படி தான் பேசுவ பாரு, உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து அவர் பாட்டுக்கு எழுந்து போனார். பார்வதியும் வந்து கடுப்பாயிட்டாங்க. அதுக்கப்புறம் கலையரசங்கிட்ட தனியாக போய் கேட்குறாங்க, என்னடா இது, இவருக்கு ஒன்று இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ஆழமாக அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாரு, அது எனக்கு பிடிக்கவே இல்லை, இவர்கிட்ட நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் Diwagar பற்றி வந்து பின்னாடி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜே பார்வதி வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கும் போல் வெளியே, எனக்கெல்லாம் இப்போ வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, ஸோ இங்கே வந்து நான் கம்ருதீன் கூட அப்படி இருக்குது அப்படின்னா ஒரே வீடு, அதனால் பேசுகிறோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நான் பாய் ஃப்ரெண்ட் கிட்டே வந்து சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் இவர் வந்து தப்பு தப்பாகவே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து சக்காலத்தி சண்டை ஒன்றும் போட வரல, இப்போ அரோரா வந்து கேமராக்காக ஒரு சில விஷயங்கள் லவ் அது மாதிரி கண்டென்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த மாதிரிலாம் வந்து நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து வரல, நான் பர்ஃபெக்டாக வந்து பவுண்ட்ரி செட் பண்ணி தான் வந்து இப்போ வந்து நான் பழகிக்கிட்டு இருக்கேன் கம்ருதீன் கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.